எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து vanilla sponge cake எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மைதா வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு, பட்டர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு, சூடான பால் வந்து அரை கப்பு மெஷரிங் கப்பில் எடுத்துக்கோங்க. சுகர் வந்து வெள்ளை சீனி வந்து ஒரு கப்பு வந்து போ நல்லா தூளான சீனி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முட்டை ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு, வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூனு, உப்பு வந்து டேபிள் சால்ட் வந்து ஒரு கால் சின்ன பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மைதா மாவையும் பேக்கிங் பவுட்ரையும் உப்பையும் எடுத்து சலித்து இதில் ஜல்லடையில் வச்சு நல்லா சலித்து எடுத்துக்கோங்க. ஜல்லடையில் சலித்து எடுத்துகிட்டு இது Virudhunagar Achi Samayal Tamil இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து வெண்ணெய் வந்து நம்ம வந்து அதை எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்தது அது தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அரை கப்பு வந்து சூடான பால் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முட்டை ரெண்டு எடுத்து அதை உடச்சி ஊற்றி அதை தனியாக வந்து ஒரு இதில் ஊற்றிட்டு அதில் வந்து நீங்கள் எக் பீட்டரை வச்சு அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளை சீனி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டு போட்டு எக் பீட்டரை வச்சு அடித்து அடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்புறம் ஃபுல்லையும் போட்டு அடித்து எக் பீட்டரை வச்சு அடித்து எடுத்துக்கோங்க நல்லா வந்து. அதுக்கப்புறம் வந்து அந்த மைதா மாவை சலித்து வச்சதை எடுத்து அதை எடுத்து உள்ளே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு எக் பீட்டரை வச்சு அடித்து அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லும் வந்து அதை ஃபுல்லு மைதா மாவு ஃபுல்லு போட்டுட்டு நம்ம ஜலிச்சு வச்ச மைதா மாவு ஃபுல்லையும் போட்டுட்டு எக் பீட்டரை வச்சு அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாலும் வந்து பட்டரும் வச்சுருந்தோம், அந்த இதை எடுத்து நம்ம அதில் ஊற்றிட்டு அதையும் எக் பீட்டரை வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் இருந்துச்சு, அதையும் எடுத்து அதில் ஊற்றி அதையும் ஊற்றிட்டு எக் பீட்டரை வச்சு அடித்து எடுத்துக்கோங்க. இந்த பட்டர் பேப்பர் இருக்குது, அதை எடுத்து அந்த பேக்கிங் ட்ரேக்கு அடியில் வச்சு பென்சிலை வச்சு நல்லா நல்லா ஷேப்பாக வரைஞ்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பட்டர் பேப்பர் எடுத்து அது உள்ளே வச்சுட்டு பட்டர் எடுத்து அதில் நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம இது இது பீட் பண்ணி வச்சு அந்த மாவை எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிருங்க. அதில் ரெண்டு ரெண்டு இதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன் எயிட்டி டிகிரி ஃபேரன்ஹீட்டில் வந்து செல்சியஸில் வந்து ஓடிஜியை வச்சு முப்பது பதினஞ்சு நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பி அந்த இதை மாவை உள்ளே வச்சுட்டு திரும்பி வந்து நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் அதுக்கு மு பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க கிறிஸ்மஸில். நன்றி. இப்போ வந்து பிஸ்கெட்டை வந்து நெய் பிஸ்கெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய் பிஸ்கெட் வந்து பட்டர் வந்து நூறு கிராம் எடுத்துக்கோங்க. மெஷரிங் இதில் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்து தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு எக் பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கோங்க. அரை இது வந்து கப்பு வந்து சீனி வந்து எடுத்து வெள்ளை சீனி எடுத்து போட்டுக்கோங்க. நூற்றம்பது கிராம் மைதா மாவு எடுத்து அதையும் அதில் போட்டுக்கோங்க. நல்லா வந்து பீட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எக் பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய சட்டியில் வச்சு அதை பீட் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த மைதா மாவுலாம் வெளியே வந்துடும். இப்போ இது வந்து நல்லா பதமாக வந்துருச்சு. நல்லா அதை லேசாக எடுத்து அப்படி உருண்டை மாதிரி எடு உருட்டினா உருண்டையாக வந்துடும். அதை எடுத்து பட்டர் பேப்பர்லாம் விரித்து அதில் வந்து பட்டரை தேய்ச்சிட்டு அந்த பேக்கிங் ட்ரேயில் வச்சுருங்க. பேக்கிங் ட்ரேயில் வச்சுட்டு ஒரு ஏதாவது மோல்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அது மேலே வச்சு அமுக்கி விடுங்க. இல்லைன்னா வெறும் கரண்டி ஏதாவது வச்சு அமுக்கி விடுங்க, ஃபோர்க் ஏதாவது அமுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த இதில் வச்சுருங்க. அந்த பேக்கிங் அந்த ஓடிஜியில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து நூற்றம்பது டிகிரி பதினஞ்சு நிமிஷம் வந்து ஹீட் பண்ணிவிட்டு திரும்பி வந்து ஒரு நூற்றம்பது டிகிரி வந்து வச்சு பதினஞ்சு நிமிஷம் வந்து அந்த அந்த மாவை உள்ளே வச்சுட்டு ப பிஸ்கட்டாக வந்து அதை பேக் பண்ணி எடுத்துக்கோங்க பதினஞ்சு நிமிஷத்தில். அது இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்புங்க. நன்றி.